அம்மாவுடைய சாவில் மர்மம் இருக்கிறது. எதற்காக அவங்க ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கப்பட்டாங்க? சிசிடிவி டிவி கேமரா எங்க போச்சு? இல்லையா? அதுல ஒரு போட்டோ கூட பார்க்க முடியாத நாங்க? அம்மாவுக்கு என்ன ஃபுட்டு கொடுத்தீங்க? சேர்க்கும் போது நீங்க என்ன ஃபுட்டு, என்ன எதனால சேர்த்தீங்க? டீஹைட்ரேஷன் சொன்னீங்க, ஃபீவர்னு சொன்னீங்க. வெளியே வரும்போது கார்டியக் அரெஸ்ட்னு கொண்டு வரீங்க. மீன்வைல் இடையில வந்து பாத்தீங்கன்னா இன்கன்சிஸ்டன்ட் ஸ்டேட்மெண்ட்ஸ். இட்லி சாப்பிடுறாங்க, நடக்கிறாங்க, அப்படி இருக்காங்க, இப்படி இருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா திடீர்னு அவங்க ஒரு ஐசியூல இருந்து சிசியூ கொண்டு போறாங்க, என்னென்னவோ வார்டு சேஞ்ச் பண்றாங்கலாம் அறிக்கை விடுறீங்க, மாத்தி மாத்தி வருது. ஸோ இன்கன்சிஸ்டன்ட், அது மக்களுக்கு ஒரு சந்தேகத்தை கிளப்புகிறது. இப்ப ரீசெண்டா பாத்தி நீங்க இதுக்கு முன்னாடி பேரறிஞர் அண்ணா அவர்களது இறப்பாக இருக்கட்டும், திரு எம்ஜிஆர் அவர்களது பாரத ரத்னா எம்ஜிஆர் அவர்களது இறப்பாக இருக்கட்டும், மக்களுக்கு வந்து மருத்துவ அறிக்கையில் ஒரு ஒளிவு மறைவற்ற தன்மை இருந்தது. அம்மாவுடைய சாவல் அப்படி இருந்ததா? ஒளிவு மறைவற்ற ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட் யாருக்கு கொடுத்தீங்களா? மக்கள் வந்து இன்னைக்கு அம்மா சொத்து, அம்மா வந்து மக்கள் சொத்து, அம்மா வந்து மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர், ஒரு மக்கள் சொத்து அவங்க. அப்படி இருக்கும்போது மக்களுக்கு அதை தெரிவிக்க வேண்டும் அல்லவா? ஏன் ஹைட் பண்றீங்க? ஹைட் பண்ற மாதிரி தெரியுதே பார்க்கும்போது, நடக்கிறத பார்க்கும்போது. அப்ப மக்கள் இன்னும் குமுறுறாங்க. நம்ம தேர்ந்தெடுத்த ஒரு முதலமைச்சர், அவங்க முகத்துக்காக தான் ஓட்டு விழுந்தது, வேற யாருக்காகவும் ஓட்டு கிடையாது. இப்ப அவங்க ஒரு லீடர், ஒரு கிரேட் லீடருக்கு இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது, இப்ப ரீசெண்டா பாருங்க, திரு சேகர் ரெட்டி அவர்கள் வீட்டில் ரைடு. அந்த பணம் திரு சசிகலா நடராஜன், திருமதி சசிகலா நடராஜன் குடும்பத்தில் உள்ளதாக இருக்குமோ? மினிஸ்டரோட சொத்துக்கெல்லாம் அதுல இருக்கும், மினிஸ்டரோட ப்ராப்பர்ட்டி, மினிஸ்டரோட பணம் எல்லாம் அங்க மாட்டி இருக்குதா? மக்களுக்கு பல்வேறு சந்தேகங்கள், அதெல்லாம் கேட்க போறேன். அதே அம்மா சாவல மர்மம் இருக்குது, ஜுடிஷியல் என்கொயரி தேவை என்று நான் கேட்க போகிறேன், வழக்கு தொடுக்க போகிறேன். நான் முதல்ல இருந்து சொன்ன எல்லாமே செஞ்சுக்கிட்டு வரேன். அதே மாதிரி இன்னைக்கு கேஸ் போட்டிருக்குது, அடுத்த கேஸ் ஜுடிஷியல் என்கொயரி அம்மாவோட சாவல, அதுவும் கேஸ் போடுவேன், விட மாட்டேன். அம்மாவுக்கு வந்து நீதி கிடைக்கிற வரைக்கும் நான் ஓய போறது கிடையாது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒருபோதும் சசிகலா நடராஜன் அவர்களை அரசியலுக்கு வர வேண்டும் என்று விரும்பவே இல்லை, விரும்பியதே கிடையாது. அப்படி என்று இருந்திருந்தால் அவர்கள் ஒரு கவுன்சிலர் சீட்டு கொடுத்திருக்கலாம், ஒரு கட்சியில் ஒரு பதவி கொடுத்திருந்திருக்கலாம், ஒரு ஒரு எம்பி கொடுத்திருந்திருக்கலாம், ஒரு ஒரு சேர்மன் கொடுத்து அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்திருந்திருக்கலாம். அதிலிருந்தே அவர்களுக்கு அது உடன்பாடு இல்லை கிடையாது என்பது அனைவருக்கும் தெரியும். அம்மா வந்து ஒரு பெனோலண்ட் லீடர், ஒரு பெரிய மாஸ் லீடர்னு சொல்லி முதல்ல இருந்தே போற்றப்பட்டு வந்தவங்க. அவங்களுக்கு மொத மொத ஒரு சின்ன டாட் எங்க விழுந்ததுன்னு பார்த்தோம்னா நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வளர்ப்பு மகன் அப்படின்னு சொல்லப்படுற சுதாகரன் அவர்களுடைய திருமணத்தை ரொம்ப கிராண்டா ரொம்ப கிராண்டா எக்ஸ்ட்ராடினரி கிராண்டா அவங்க பண்ணப்ப அவங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வந்தது. ஏன் இவ்வளவு பணம் செலவு பண்ணணும், ஏன் இப்படிலாம் படோடபமா பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அப்ப அம்மா ஃபீல் பண்ணாங்க, ஐயோ இவங்க குடும்பத்தால நம்ம கட்சியில நம்ம கெட்ட பேர் வந்துடக்கூடாது என்று அம்மா அவர்கள் அன்று வருத்தப்பட்டார்கள். அன்னைக்கு இந்த குடும்பத்தால தான் அன்னைக்கு அம்மாவுக்கு ஒரு சின்ன கெட்ட பேர். ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் லெவன்ல அகைன் இதே போல அந்த குடும்பம் வந்து என்னை வந்து சதி பண்ணாங்க, என்னை கொல்ல பார்த்தாங்க, என்னை வந்து ஆட்சி விட்டு கவிழ்த்து அவங்க பிடிக்க பார்த்தாங்கன்னா அம்மாவோட ஓன் ஸ்டேட்மெண்ட்டே இருக்குது. இது வந்து அம்மா அம்மா வந்து சொன்ன உடனே அந்த அம்மா ரிப்ளை என்ன பண்ணாங்க, திருமதி சசிகலா நடராஜன், ஆமா என்னை மன்னிச்சுக்கோங்க, என் குடும்பத்துல எல்லாரும் சதி பண்ணாங்க, உங்களுக்கு எதிராக சதி பண்ணி கொல்ல பார்த்தாங்க, எல்லாம் பண்ணாங்க, உண்மைதான், இப்பதான் அவங்க துரோகின்னு எங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி அம்மா கிட்ட, இது நான் ஒத்துக்கல, அம்மா கேட்கல, திருமதி சசிகலா நடராஜன் அவர்களே இதை ஒத்துக்கொண்டார். அப்போ அன்னைக்கு துரோகின்னு சொன்னவங்கள அம்மா இன்னும் ஏத்துக்கல, நீங்க எப்படி அம்மாவோட சடலத்தை சுற்றி நிற்க விடுகிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அப்ப அம்மா இருந்தா ஒரு பேச்சு, அம்மா இறந்ததுக்கு அப்புறம் ஒரு பேச்சா? இதுல நீங்க நிக்கிற ஸ்டைலே தெரியுது. அம்மா அம்மா அம்மாவுடைய ஆட்சியை நீங்கள் மறுபடியும் பிடிக்க நினைத்தீர்களா, சதி செய்ய நினைத்தீர்களா என்றெல்லாம் மக்கள் பேசிக் கொள்கிறார்களே. அவர்களுடைய குடும்பம் தான் அன்னைக்கு சுத்தி நிக்கிறாங்க. எம்எல்ஏ எம்பி எல்லாம் கீழே உட்கார்ந்துருக்காங்க படிக்கட்டுல. ரைட் ஃப்ரம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், பிரைம் மினிஸ்டர் வரும்போதெல்லாம் கூட எல்லோரும் கீழ்தான், இவங்க குடும்பம் மட்டும்தான் மேல நிக்கிறாங்க. அது வந்து அம்மா விரும்பாத ஒண்ணை ஏன் அம்மா இறந்ததுக்கு அப்புறம் பண்றீங்க? அவங்க ஆத்மா கூட சாந்தி அடையாது. அம்மாவுடைய ஆத்மா வந்து அவங்கள மன்னிக்காதுங்க. அம்மாவுடைய ஆத்மா அவங்கள மன்னிக்காது. நாங்கெல்லாம் இன்னைக்கு அம்மா வந்து பிள்ளைங்க மாதிரி எங்களை என்னதான் திட்டினாலும் அடிச்சாலும் எங்களை என்ன சொன்னாலும் இன்னைக்கு வேற கட்சி கிச்சின்னு எதுவும் யோசிக்காம அண்ணா திமுகன்னு உட்காந்துக்கிட்டு அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை இன்னைக்கு நான் தாங்க கேள்வி கேட்கிறேன். இன்னைக்கு அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை வழக்கு யாருங்க போடுறா? ஒரு வழக்கு போடுறது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அதை எடுத்து இன்னைக்கு போடுறோம் அப்படின்னோம்னா யாரு போடுறது? இன்னைக்கு எத்தனை எம்பி உருவாக்கியிருக்காங்க, எம்எல்ஏ ஒரு என்ன துரோகம் பண்ணா என்னை வந்து நன்றி கெட்டவன்லாம் சிலர் பேசுனாங்க. இன்னைக்கு யாரு நன்றியோட இருக்கா? அம்மாவுக்கு இப்படி ஒரு பிரச்சனை நடந்தப்ப யாருங்க கேள்வி கேட்கறாங்க? இன்னைக்கு நாங்க வழக்கு தொடுக்கிறேங்க, அம்மா இன்னைக்கு உயிரோட இல்ல. அம்மா வந்து எனக்கு ஏதோ கட்சி பதவி தந்துட போறதும் கிடையாது, எனக்கு எதுவும் இது பண்ண போறது கிடையாது. நான் எதுக்காக இதை கேட்கறேன்? Not for anything, I need justice to அம்மா. அம்மாவுக்கு வந்து நீதி கிடைக்கணும். பெரிய லீடர் அவங்க, அவங்களுக்கு பிள்ளை நான் அவங்க என்ன அடிக்கலாம் பிடிக்கலாம் என்ன வேணா பண்ணலாம். ஆனா நான் இன்னும் அதிமுக எம்பியா தானே இருக்கிறேன், அதிமுக எம்பியா இருக்கிறேன். அம்மா நான் ஒருத்தி தான் ஃபைட் பண்ண முடியும், இவ பண்ணுவா ஃபைட்டுங்கிற நம்பிக்கையில தான் என்னை இன்னும் விட்டு வச்சாங்க. இல்லைன்னா என்னை அதையும் ராஜ்யசபால இருந்து சேர்த்து எடுத்துருக்கலாம். அதை ஏன் விட்டு வச்சாங்க? இதுக்குதான். அவங்க நினைச்ச அந்த எண்ணத்தை நான் அன்னைக்கு நிறைவேற்றிட்டேன். என்னுடைய எனக்கு எனக்கு மனசாட்சி, நான் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கேன். பரவாயில்ல, அம்மாவுக்காக நம்ம ஒரு ஆள் குரல் கொடுக்குறோம், மனசுக்கு ஆத்ம திருப்தி கிடைக்குது. ஆனா அம்மா ஆத்மா அம்மாவுக்கு ஆப்போசிட்டா பேசுறவங்கள நிச்சயமா மன்னிக்காதுன்னு நினைக்கிறேங்க. அதிமுகவோட பைலாஸ் ரூல்ஸ் பாத்தீங்கன்னா article thirty clause sub clause five என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் வந்து அடிப்படை உறுப்பினராக அஞ்சு வருஷம் தொடர்ந்து இருக்கிறவங்க தான் ஜெனரல் செக்ரட்டரி எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ண முடியும்னு சொல்லுது. அந்த வழியில் பார்க்கும்போது திருமதி சசிகலா நடராஜன் அவர்களுக்கு அவர்கள் அதில் கண்டெஸ்ட் பண்ண முடியாது. ஒருவேளை அதிமுகவின் பைலாவை திருத்தப்பட்டால், திருத்தினால், இவர்களாகவே திருத்தி கொண்டால் மறுபடியும் அவர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எப்படின்னா அவங்க வந்து மத்தவங்க கட்சிக்காரங்க கெஞ்சி நீங்க தான் வந்து வரணும் அப்படின்னு சொல்லி கேட்கிற மாதிரிலாம் இருக்கு. இது வந்து ஒத்துக்கொள்ளப்படவே முடியாது. திருமதி சசிகலா நடராஜன் ஒருத்தர் தலைமை ஏற்க வந்தால் அந்த கட்சி அழிந்துவிடும் என்று அடிப்படை தொண்டர்கள் இன்றைக்கு குமுறி கொண்டிருக்கிறார்கள்.
அது வந்து எனக்கு நான் வந்து கட்சி கட்சிக்காரர்கள் பற்றி தான் பேச முடியும். அவங்க எல்லாம் ஃபைட் பண்ணுறாங்க, அம்மாவுக்காக குரல் கொடுக்காங்க, யார் குரல் கொடுத்தாலும் நான் வரவேற்கிறேன், அவ்வளோ.